வானத்தில் தெய்வமில்லை, ஒரு வடிவத்தில் தேவனில்லை. வானத்தில் தெய்வமில்லை, ஒரு வடிவத்தில் தேவனில்லை. சிந்தையில் அவன் இருப்பான், மனிதரின் செய்கையில் வெளிவருவான். விளக்கு எரிகின்றது, வெளிச்சம் தெரிகின்றது, உறக்கம் கலைகின்றது, உலகம் புரிகின்றது, இதய விளக்கு எரிகின்றது. அற்புதமானவர்களே, இந்த பதிவில் ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை தான் நான் சொல்கிறேன். என்னென்னா, இந்த விளக்கு எரிகின்றதுன்றது கவியரசர் கண்ணதாசன் திரு ஜெமினி அவர்களை ஐயா அவர்கள் நடித்த படம் அது, ஏழை பங்காளன். ஒரு அற்புதமான பாட்டுங்க. அதில் கூட அவர் விளக்கு எரிகின்றதுன்னு தான் சொல்லியிருப்பார். நீங்கள் வெளியே ஒரு வந்து சூரியனை சொல்லலாம், இல்லை நீங்கள் வந்து சந்திரனை சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் அதை இதய விளக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த இதய விளக்கு எரிகின்றது, வெளிச்சம் தெரிகின்றது, இது எரியணுங்க. இது எரிகிறதுன்றதை நம்ம யாருக்குமே புரிஞ்சிக்கல. இந்த அகங்காரம், இந்த மமகாரம், இதெல்லாம் மூடிக்குது. இந்த மூடிக்கிற அந்த அகங்காரத்தை நாம் விளக்கிட்டாவே போதும், நாம் வந்து வாழ்க்கையை வந்து புரிஞ்சிக்கலாம். இதுதான் இன்னைக்கு பதிவே. இந்த வாழ்க்கை திறவுகோளில் இன்றைக்கி நான் முக்கியமான ஒரு விஷயமாக நான் கருதுறது என்னென்னா, இந்த இதய விளக்கை நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை. அது எப்பவும் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. உங்களுக்காக மட்டும் இல்லை, உலகத்துக்காக மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சத்துக்காகவே அது எரிஞ்சிட்டு இருக்குது. அது எப்பவும் எரிகிற விளக்கு. அதை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா இந்த உலகத்தில் நம்ம துன்பமே கிடையாது அப்படிங்கிற ஒரு உண்மையை தான் இப்போ நான் உங்களுக்கு பிரதிபலிக்கிறேன். இது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னுடைய நண்பரோட கேட்குறாங்க, ஏன் நீங்கள் வந்து எம்ஜிஆரையே பேசுகிறீங்க, எம்ஜிஆரையே பேசுகிறீங்கன்னா எம்ஜிஆரை பேசாமல் எப்படி பேசாமல் இருக்க முடியும்? நான் தான் எதிர்கேள்வி கேட்பேன். என்னென்னா, நான் வந்து ஏதோ வந்து ஒரு இவரை மட்டுமே நான் தெரிஞ்சுக்கிட்டு இவரை மட்டுமே நான் படிச்சுட்டு பேசதான் நினைக்காதீங்க. என் நண்பர்களுக்கெல்லாம் தெரியும் நான் எவ்வளோ பேசுவேன், எவ்வளோ அறிந்திருக்கிறேன், எவ்வளோ எத்தனை காலேஜ், எத்தனை பள்ளிக்கூடங்கள், எவ்வளோ பேசினா, சாதாரணமாக பேசினா கூட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அவங்ககிட்ட எப்படி நான் மேடையில் பேசுகிறேனோ அதே மாதிரி தான் இப்போ உங்ககிட்ட பேசுகிற மாதிரி தான் அவங்ககிட்ட நான் பகிர்ந்துக்குவேன். அப்படித்தான் இது உருவானது. ஏன் நான் சொல்கிறேன்னா, பண்பு உடையவர் அவர், அந்த பண்பினுடைய இலக்கணம் அவர். அது வந்து நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உலகத்தில் நான் அதைத்தான் அடுத்தடுத்து சொல்லிட்டே இருக்கேன். ஒவ்வொருத்தரும் இப்படியா சொன்னாங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஒருத்தர் சொல்ல போகிறேன் பாருங்கள். இதெல்லாம் வைப்பார், இனியவை கூறலை வைப்பார்.
பணிவுடையன் இன்சொல்லனாதல் ஒருவருக்கு அணி அல்ல மற்ற பிறங்கிறார். ஒரு பணிவாக இருப்பதும் நல்ல சொற்களை, இனிமையான சொற்களை இனிமையாக பேசுறதை தவிர ஒரு மனிதனுக்கு அணிகளே இல்லைன்னுவார். இனியவை குறளை வைப்பார், 5வது குறள். ஏன் அப்படின்னா இந்த பண்பு, பணிவு, இந்த பண்புன்னாவே பணிவு தான். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்துன்னுவார் ஐயா. என்ன காரணம்? பெருமையில் வைப்பார். ஏன்னா பணிவு, அந்த கலையை நம்ம விட்டுட்டோம். அது ஏன் விட்டுட்டோம் அப்படின்னா இதய ஜோதி நம்மக்கிட்ட இருக்கிறதே நமக்கு தெரியல, அந்த இதய விளக்கு எரிவது நமக்கு புரியலை. இதனாலேயே நம்ம என்ன பண்ணோம், அந்த பணிவு கலையையே விட்டுட்டோம். ஏன் வீதியெல்லாம் கோவில் வச்சாங்க? ஏன் எங்கே பார்த்தாலும் இந்து மதத்தில் வந்து ஏன் எங்கே பார்த்தாலும் கோவில் வச்சாங்க? தெருக்கு தெரு கோயில் வச்சாங்க, தெருக்கு 4 கோயில் வச்சாங்க. அங்கெல்லாம் அந்த தலை பணியணும், அங்கெல்லாம் வணங்கணும். அப்படி வணங்கி வணங்கியாவது உங்களுக்கு பணி வரட்டும் அப்படிங்கிறதுக்குத்தான் நான் வச்சாங்க. ஏன்னா நான் ஏன் mgr திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா அந்த பணிவு கலையினுடைய பண்பாளன் அந்த ஐயோ சாதாரண மனிதர் கிடையாதுங்க அவர். அது வந்து அது நான் மறுபடி மறுபடி சொல்கிறேன், அந்த 70 வருஷம் தான் வாழ்ந்தார். கிட்டத்தட்ட ஒரு 700 வருஷம் வாழ்ந்துட்டு போயிட்டார். அவ்வளோ விஷயம் பண்ணிட்டு போனார். பாருங்க, ஏன் வந்து என்னை கேட்டாங்க இல்லையா, அது நான் பதில் சொல்லுவேன் அடிக்கடி. உலகம் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும் ஐயா. எங்கே வைப்பார் தெரியுமா? அறிவின் மேலே வைப்பார். பேதமை அறிவின் மேலே வைப்பார் அதை. அதாவது உலகம் உண்டென்பது இல்லென்பான். அந்த உலகம், இந்த முன்னவங்க போனாங்க பாருங்க, அந்த அறநெறி கொடுத்தாங்க பாருங்க, வாழ்வியல் கருத்துக்களையும் அந்த இலக்கணத்தோடு இலக்கியத்தோடு வகுத்தாங்க பாருங்க. அவங்க சொன்னதெல்லாம் நம்ம மறந்துட்டோம்னா, அதை இல்லைன்னு சொன்னோம்னா இந்த உலகத்துடைய பிசாசுடா அவன்றார் வள்ளுவர் தெய்வம். என்ன அர்த்தம் அப்படின்னா, இவர் அப்படி வாழ்ந்து காட்டி போனார். சொன்னது மட்டும் இல்லை mgr அவர் வந்து அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். எல்லாரும் அவங்கவங்க வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்படி வாழ்ந்து காட்டியவர், அந்த வாழ்ந்து காட்டியவர். இதை பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம் இந்த வாழ்க்கை திறவுகோளில் நான் சொன்ன பாருங்க, வானத்தில் தெய்வம் இல்லை. தெய்வம் அங்கங்க நினைக்காதீங்க. ஒரு வடிவத்தில் தேவன் இல்லை. ஒரு வடிவம்ன்றது என்ன? ஒரு வடிவம்ன்றது ஒரு சிலையாக சொல்லலாம், ஒரு உருவமாக சொல்லலாம். அதில் கூட தெய்வம் இல்லை. சிந்தையில் அவன் இருப்பான் அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்முடைய எண்ணங்கள்லேயே சிந்தைகள்லேயே இறைவன் இருக்கிறான். அதனால தான் அந்த இறைவன் ஊர். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், எண்ணங்களை கவனியுங்கன்னு. என்னன்னா எண்ணங்கள், அந்த எண்ணங்களே உங்களுக்கு வந்து இறைவன்கிட்ட தான் அந்த வருதா சொல்லுவாங்க ஆன்மீகவாதிகள். சிந்தையில் அவன் இருப்பான், செயல்களில் நம்முடைய செய்கிற செயல்கள் பாருங்க, நம்ம செய்கிற செயல்களில் வெளி வருவான் அப்படின்னுவார் கண்ணதாசன். ரொம்ப அற்புதமான அந்த அந்த 4 வரி. அதிலேயே இன்னொரு வார்த்தை சொல்லுவார், காலம் மறைந்தாலும் உலகம் காந்தியை நினைந்திருக்கும்.
காலம் மறந்தாலும் உலகம் காந்தியை நினைந்திருக்கும். வேறெதை அவன் செய்தான், வேறெதை அவன் செய்தான், மன வீட்டை திறந்து வைத்தான், மன வீட்டை திறந்து வைத்தான், விளக்கு எரிகின்றது. பாருங்க, காலம் மறந்து போச்சு, மகாத்மா காந்தி நினைச்சிட்டு இருக்கிறோம். காலம் மறைஞ்சு போச்சு, எம்ஜிஆரை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். வேற எதை அவன் செய்தான்? அவங்க என்ன செஞ்சாங்க? மன வீட்டை திறந்து வைத்தான். மனதுங்கிறத ஒரு வீட்டு இருக்கு பாருங்க, இதயங்கிற வீடு இருக்கு பாருங்க, அது நிறைய பேருக்கு புரியல, அதை திறந்து வைத்தான். இதைத்தான் எம்ஜிஆர் செஞ்சார், மகாத்மா செஞ்சார். நான் ஏன் இந்த வாழ்க்கை திறவுகோல இதயத்தை உள்ள பாருங்க, இதயத்தை உள்ள பாருங்க, உள்ளொளியை கவனிங்க, உள் தீபத்தை பாருங்க நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ சமீபத்தில் யோசனை பண்ணிட்டே வந்தேன். அப்படி பார்க்கும்போது திரு முயற்சி திருவினையாக்கம்னு திரு AVM சரவண ஐயா இப்போ இருக்கிறாரு, ஷெரீப்பா எம்ஜிஆர் வச்சார் அவர். அதை பற்றி கூட நான் ஒரு சில பேர் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு தடவை சொன்னார், ஏன் எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொல்கிறாங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை ஏன் கொண்டாடுறாங்கன்னு ஒரு கேள்வி சொல்கிறார் அவர். இந்த உலகம் பாருங்க, இந்த உலகம் ஒதுக்கியவை, அதை வந்து இந்த உலகம் இதெல்லாம் தப்பானவை, இதெல்லாம் ஒதுக்கணும்னு சொன்னது. இந்த உலகம் செய்யக்கூடாதுன்னு சட்டமும் அரசும் சொல்கிறது. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் மனித பண்பே கிடையாது, சமுதாயம் விளக்கியது. இதையெல்லாம் நாம் செய்யக்கூடாதுங்கிறது தான் வாழ்க்கை. அந்த வகையில் இதையெல்லாம் தன்னுடைய படங்களிலும் தன்னுடைய பாடல்களிலும் வந்து வெளிப்படுத்தியவர் எம்ஜிஆர். அவர் சொல்கிறார், ஒரு கருத்து சொன்னார் ஒரு தடவை. பாருங்க, ஒரு தெலுங்கு படம், எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, அது தெலுங்கு படம் ஒரு படம், அதில் ஒரு பிரபலமான நடிகர், அவர் ரிக்ஷாக்காரனாக நடிக்கிறாரு. நடிக்கிற போது அந்த வாயில் இந்த பீடியை வச்சுக்கு வரான். அவர் பீடியை வச்சுக்கிட்டு தொத்தி தொத்தி இந்த பக்கம் வலதுலேருந்து இடது, இடது பக்கம் வந்து வலது பக்கம் பேசும்போதே தொத்தி தொத்தி இப்படி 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 காட்டுவாராம். இது ஒரு பெரிய இமேஜ் ஆயிடுச்சாங்க. தெலுங்குல இருக்கிற ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்களாம், பீடியை பிடிக்கலாம் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, பீடி வெறும் பீடியை வச்சுக்கிட்டே இந்த பக்கத்தை அந்த பக்கம், அந்த பக்கத்தை இந்த பக்கத்தும் இப்படி பண்ணிட்டே இருந்தாங்களாம். இது ஒரு பெரிய பிரபலண்ட் ஆகி போச்சான். அவர் சொல்கிறாரு, சரவணன் சார் பாருங்க, ஒரு பிரபல நடிகர் ரிக்ஷாக்காரனாக இருக்கிறாரு, அவர் அப்படி பண்ணதை ரசிகர்கள் வந்து பீடி பிடிக்கலாம் கூட வெறும் பீடி வச்சுக்கிட்டு அப்படி பண்ணியிருந்தாங்களாம். இதுதான் அதிகமாக பதியும் சினிமாவில். ஆனால் அதை ஒழித்தவர், அதை காட்டக்கூடாதுன்னு சொன்னவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்னு சொல்கிறார். அவர் சொல்கிறார், அவருடைய படங்களில் சிகரெட் கிடையாது, பீடி கிடையாது, அது மட்டும் இல்லை குடிக்கிற காட்சியை வைக்க மாட்டார். அவருடைய படங்களில் தாய்மை இருக்கும், அன்பு இருக்கும், கடமை இருக்கும், நன்றி இருக்கும், ஒழுக்கம் இருக்கும், தனி மனித ஒழுக்கமும் நன்றியும் விசுவாசமும் இருக்கும். அது சொல்கிறார் சரவண ஐயா. அவர் ஒரு படம் தான் பண்ணாங்க அன்பேவா, அவனுடைய அனுபவத்தில் எழுதியிருப்பார். அவர் சொல்கிறார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஏன் அவருக்கு ரசிகர்கள் இல்லையா? ஏன் ஒரு குழந்தைகளெல்லாம் அவரை விரும்பலையா? ஏன் இந்த உலகம் அவரை வந்து போற்றலையா? ஏன் அவர் மேலே ஒரு பித்தா இல்லையா? அவர் என்ன செஞ்சிட்டாரு? இப்போ இவங்க இதெல்லாம் ஏன் இவங்க பண்ண முடியல? ஒரே காரணம் தான் நான் யோசனை பண்ணதுக்கு. மற்ற நடிகர்கள்லாம் அதை ஏன் பண்ண முடியலன்னா, அவங்க வாழ்க்கையில் அப்படி இல்லை. வாழ்க்கையில் அப்படி இல்லாமல் நடிக்கும் போது நல்லா இருக்காது. அது அவங்களுக்கே தெரியும். மனிதன் வந்து பொதுவாக நடிக்கலாம், ஆனால் பொதுவாக நடிக்கிறது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அதுதான் எம்ஜிஆர். அவருடைய வாழ்க்கையே ஒரு நமக்கு பாடம். எப்படி மகாத்மா காந்தி சொன்னாரோ, நான் என்னுடைய வாழ்க்கையே எனக்கு இந்த உலகத்துக்கு செய்தினார் பாருங்க, நான் சொல்ல வேண்டியது இல்லைன்னு சொன்னார் பாருங்க, அதே மாதிரி தான் திரு எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய வாழ்வியலை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு சரவண ஐயா, இந்த உலகத்தில் ஒரு கொடுக்கறதுக்கும் மனமும் வந்து இறக்க சிந்தனை வர்றதுக்கும் மற்றவங்களுடைய துயரத்தை பார்த்துட்டு பரிதவிக்கிறதுக்கும் ஓடோடி உதவுறதுக்கும் அதுக்காகவே வாழ்ந்தார் எம்ஜிஆர்னு பதிவு பண்ணுறார். அது ஒரு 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 செய்தியை சொல்கிறார் அவர். அன்பேவா படம் வந்து சிம்லாவில் வந்து நடந்தது ஷூட்டிங்கு. அப்போ முடிச்சிட்டு நாங்கள் வந்து சோழன்னு ஒரு இடம், அந்த இடத்துக்கு நாங்கள் ஷிஃப்ட் ஆகிறோம். அப்படி போகும்போது எனக்கு அதிகமான பணின்றதால என்னால் வந்து தொண்டைக்கு ரொம்ப வலி ஆயிடுச்சு, என்னால் எழுந்து கூட முடியல. நான் கார்லேயே உட்காந்துருந்தேன். வழியில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது. ரெஸ்டாரண்ட் இருக்கும்போது திருலோச்சந்திர சார் டைரக்டர், மற்றவங்கெல்லாம் எம்ஜிஆர் சார்லாம் மேலே போயிட்டாங்க. ஒரு 50 படி நடக்கணுமா, கடை ஏறி ஏறி தான் போகணுமா ரெஸ்டாரண்ட்டுக்கு. சரின்ட்டு நான் வரல, நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அமுச்சிட்டேன். நான் காருக்குள்ளே இருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா என்னுடைய கார் கதவை தட்டுறது கேட்டது. அப்படி திரும்பி பார்க்குறேன், பார்த்தா ஒரு க்ளவுஸ் கை இருக்குது, அதில் மேலே வந்து ஒரு டவல் இருக்குது, அந்த டவல் மேலே ஒரு கண்ணாடி கிளாஸ் இருக்குது, அதில் பால் இருக்குது. அப்படி பார்க்குறாரு. அந்த ஷாட் சொல்கிறார் அவர். யாருன்னு பார்க்குறேன், பார்த்தா எம்ஜிஆர். பார்த்தா என்ன நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். தட்டி திறந்த உடனே சொல்கிறாரு, சரவணன் இதாவது அந்த பாலை குடிங்க, சூடாக குடிங்க, அப்போ தான் அந்த தொண்டைக்கு இதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். என்னடா இவரே கொண்டு வந்துட்டாருன்னு சொன்ன உடனே, என்னங்க நீங்கன்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், இதை நான் வந்து டைரக்டர்கிட்டயோ இல்லை ஒரு உதவியாளர்கிட்டயோ இல்லை மற்ற யார்கிட்டயோ கொடுத்து அமைச்சிருக்கலாம், ஆனால் நீங்கள் குடிக்க மாட்டீங்க, நீங்கள் குடித்தாதான் அந்த தொண்டையினுடைய அந்த வலி போகும், அதுக்கு தான் நானே கொண்டு வந்தேன் சரவணன், குடிங்க அப்படின்னாரு. நான் மிரண்டு போயிட்டேன். அவருடைய அன்பு, அவருடைய அந்த அந்த எண்ணம் பாருங்க, இதுதான் எம்ஜிஆர். யாரோ ஒருத்தர் நினைக்காதீங்க, அந்த இடத்துல ஒரு சாதாரணமான கூட செஞ்சிருப்பார். தன்னை அவர் என்னைக்குமே தன்னை வந்து பெருமையை காட்டிக்கிறதே கிடையாதுங்க. நான் தான் திருப்பி சொல்கிறேன், பணியுமாம் என்றும் பெருமை, பெருமைக்கு பெருமை கூட தெரியாதுங்க. இந்த உலகத்தினுடைய நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, அந்த கண்ணோட்டம், அவருடைய இரக்க உணர்ச்சி, அவருடைய பற்றி நம்ம ஏன் பேச எல்லாம் கேட்குறாங்கல்ல, ஏன் பேசுறீங்க பேசுறீங்க, இரக்க உணர்ச்சி பாருங்க. அவருடைய இரக்க உணர்ச்சியை சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனை பதிவு வரப்போகுது எனக்கே தெரியல. அதனால தான் கண்ணோட்டத்தில் வைப்பார். பண்ணோடு இயைந்த ஒரு அதான் சொல்லுவார், பண் என்னாம் பாடற்கு இயல்பின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படின்னு. ரொம்ப அற்புதமான குறள் அது. கண்ணோட்டத்தில் வைப்பார். 58வது அதிகாரம் 3வது குறள் அது. அதில் அவர் சொல்லுவார், பண் என்னாம் பாடற்கு இயல்பின், இசை இல்லாமல் வெறும் பாட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? இப்போ நான் சொல்கிறேன், சாதாரணமாக சொன்னது உரைநடை, கொஞ்சம் கொஞ்சம் பாடினா அது பாட்டு இல்லையா? அது மாதிரி அவர் சொல்றாரு பாருங்க, பண் என்னாம் பாடற்கு இயல்பின்றேல், ஒரு இசை இல்லாமல் பாட்டுக்கு என்ன மதிப்பு இருக்குது? கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படிங்கிறாரு. அப்ப அந்த கண் இருந்து என்ன பிரயோஜனம்? இறக்க உணர்ச்சி இல்லைன்னா மற்றவங்களுடைய தவிப்பவுடைய, மற்றவருடைய உணர்வை, மற்றவருடைய வழியை உனக்கு உணர்வுனா உனக்கு என்னத்துக்கு அந்த கண்ணுன்னு கேட்கிறாரு. தான் கண்ணோட்டம். அற்புதமான அதிகாரம். அதில் அதுக்கு அடுத்து சொல்லுவார், உளபோல் முகத்தவன் செய்யும் முகத்தின், அதாவது சொல்லுவார், இந்த முகத்தில் கண் இருக்குதே, இந்த உலபோல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண்ணுன்னுவார். ஒரு கண் இருந்து அதுக்கு இரக்கம் இல்லைன்னா இந்த முகத்தில் அது இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன அப்படின்னு கேட்பார். அது இருந்து என்ன, உலகோல் அது கண்ணு மாதிரி இருந்து என்ன பிரயோஜனம்? அது இரக்கம் இருக்கணும். அதனால தான் கண்ணோட்டம்னு வச்சாங்க. உங்களுக்கு கண் இல்லையா பாணுவாங்க. கண் இல்லையானா பார்க்கறது மட்டும் இல்லைங்க, இரக்க உணர்ச்சி. அந்த கண்கள், எம்ஜிஆருடைய கண்கள் இரக்க உணர்ச்சியை வாழ்ந்த கண்கள். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்னா நான் சொன்ன பாருங்க, விளக்கு எரிகின்ற பாட்டில் முதல்ல சொல்லுவார், எத்தனை பேருலகம் இதில் எத்தனை மக்களினம். நல்லா கவனிங்க, எத்தனை பேருலகம் இதில் எத்தனை மக்களினம், அத்தனை மக்களுக்கும் பேதம் இறைவன் தந்ததல்ல. பாருங்க, இவ்வளோ பெரிய உலகத்தில் எவ்வளோ மக்கள் இனம் இருக்கிறாங்க, ஆனால் பேதம் இறைவன் கொடுக்கலையே, மனிதன் தானே வந்து பிரிச்சுக்கிட்டான். ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட கண்ணோட்டம் இல்லை, நம்மகிட்ட அன்பு இல்லை. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டுன்னுவார் ஐயா. எங்கே வைப்பார்? உப்புரவ இதில் வைப்பார். தாளாற்றி தந்த பொருள் எப்படி உழைச்சி உழைச்சி போட்டி போட்டு ஈட்டி ஈட்டி நாம் வந்து பண்ற அந்த செல்வமெல்லாம் யாருக்கு? தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டு. தக்கார்க்குன்னா உதவி பெற வேண்டியவர்களுக்கு, உதவி பெறத்தக்கவர்களுக்கு. உதவி யார்? ஏழ்மையை உள்ளவர்களுக்கு, எளிய வாழ்க்கையை வாழ்கிறவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. வேளாண்மைன்னா என்ன தெரியுமா? தமிழில் அற்புதமான வார்த்தை வேளாண்மை, உபகாரம் செய்கிற ஆண்மை. அது உபகாரம் செய்கிற ஆண்மை. வேளாண்மைனா உபகாரம். யாருக்கு? மக்களுக்கு, இல்லாதவங்களுக்கு. இதைத்தான் எம்ஜிஆர் வாழ்ந்தார். அதனால தான் சொன்னார், விளக்கு எரிகின்றது, வெளிச்சம் தெரிகின்றது, உறக்கம் கலைகின்றது, உலகம் புரிகின்றது அப்படின்னாரு. அந்த மாதிரி எம்ஜிஆரே ஒரு விளக்கு தான். எம்ஜிஆரே அந்த விளக்கு நாம் நினச்சிட்டாவே போதும், இந்த வாழ்க்கை புரிஞ்சிக்கலாம்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை இவ்வளோ நேரம் கேட்ட உங்களை இந்த வாழ்க்கை திறவுகோள் வழியாக சந்திக்கிறதுலையும் இதன் மூலம் பரிமாறிக்கிறதுலையும் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் அன்பும் கொள்கிறேன் என்று சொல்லி இதை நான் நிறைவு செய்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு எம்ஜிஆருடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு எம்ஜிஆருடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.